Hi, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, ஒரு கமெண்ட்டில் வந்த கேள்விக்கான பதில் தான். பதிலுன்றதை தாண்டி ஒரு எக்ஸ்பிரிமெண்ட் மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புறாவை திறந்து விட்டுறேன். அவ்வளோதான், எல்லோரும் வந்தாச்சு. இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக போட்ட ஷார்ட்ஸு போட்டிருப்பேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரில, பார்க்கலன்னா அது போய் பாருங்கள். அது என்ன ஷார்ட்ஸ்னால், சிக்கு ரெண்டுமே ஒரு ஒரு சிக்கு தானே பிடிச்சிருக்கு. அப்டேட்டில் கூட சொல்லியிருப்பேன், சிக்கு அப்டேட் வீடியோவில். கரணையும் ஒரு சிக்கு தான் பிடிச்சிருக்கு, இந்த கொண்டையும் ஒரு சிக்கு தான் பிடிச்சிருக்கு. அதனால் சரி, சிக்கு ஒரே இடத்துல ரெண்டுத்துக்கும் மாற்றி வைக்கலாம், கரண சிக்கு எடுத்து கொண்டைக்கே வச்சா கொண்டை நல்லா சாப்பாடு ஊட்டும் அப்படின்ட்டு மாற்றலாமா அப்படின்ட்டு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அப்போ அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மாற்றினா ஏற்றுக்குமா அப்படின்ட்டு. ஏற்றுக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏற்றுக்குதா இல்லையான்றத இப்போ லைவாகவே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துடலாம். அதுதான் இந்த வீடியோ. சரி, இதை ஒரு வீடியோவாக போடலாம், என்ன பண்ணுதுன்ட்டு அப்படியே வீடியோவே கேப்சர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் ஐடியா. நான் எதை வச்சு ஏற்றுக்குன்னு சொன்னேன்னா, அந்த பேரை எப்படின்னா, இருங்க காட்டுறேன், லைவாகவே காட்டுறேன். நான் எதை வச்சு சொன்னேன்னா, இப்போ இது இருக்குல்ல, இதுதான் அதோட இடம். எப்பயுமே சிக்கு அதில் பொறிக்கும். அந்த இடத்துல ரொம்ப குப்பை ஆகிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், இந்த பொட்டியில் இது மூணுத்தில் எதனா ஒன்றுத்தில் மாற்றி வச்சிருவேன் சிக்கு. அதுவும் என்ன பண்ணும், தீனி ஊட்டும். அந்த நம்பிக்கையில் தான் சரி மற்ற சிக்கு மாற்றி வச்சாலும் தீனி ஊட்டும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். சரி, அதை தான் ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த சிக்கை தான் இப்போது இதோ இருக்குல்ல, இதை தூக்கி தான் இப்போ நான் இதில் வைக்க போகிறேன். இதில் தீனி ஊட்டுதா என்ன ஏதுன்றதை நம்ம லைவாகவே டெஸ்ட் பண்ணிடலாம். வெயிட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கர்ண சிக்கு, இது சாதா. ரெண்டுமே ஒரே சைஸில் தான் ஆயிடுச்சு. ஆனால் இது 2 நாள் முன்னாடியே பொரிச்சுது. இது இன்னும் பாக்ஸ் வந்திருக்கா? பாக்ஸில் கொத்துந்து. ரெண்டு சிக்கையும் வச்சாச்சு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். லைவாகவே காட்டுறேன் என்ன நடக்குது ஏதுன்னுட்டு. கொத்துதா இல்லை ரெண்டுத்துக்கும் தீனி கொடுக்குதா அப்படின்னுட்டு. இப்போ கொண்டை பேர் தீனி கொடுத்துச்சுன்னா சிக்கை தூக்கி மாற்றி கர்ண பேருக்கு வைப்போம். அது தீனி விட்டுதான்ட்டு அதையும் டெஸ்ட் பண்ணிடலாம். எது அதோட பேரண்ட்ஸ் யாருன்னு எல்லாருக்கும் தெரியும். கொண்டை பேரோட பேரண்ட்ஸ் இவங்க 2 பேர் தான், எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் சொல்கிறேன், புதுசாக யாருன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்கிறேன்.
கருணையோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஃபீமேலு மேலே நிற்கிறது, மேலு இதோ அது. இப்போ சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் தண்ணி குடிச்சிட்டு குட்டிக்கு போய் தீனி விட்டும் போது தான் நமக்கு தெரியும். சரி, சாப்பிட்டு முடிக்கட்டும். சாப்பிட்டு முடிச்சிட்டோன்னே நான் கண்டினியூ பண்ணுறேன். இப்போது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, மொதல் தீனி சாப்பிட்டுட்டு இப்போ யார் போய் ஊட்டுவான்றதுல தான் பிரச்சனை. கொண்டை பேர் ஊட்டுச்சுன்னா எக்ஸ்பெரிமெண்ட் கரெக்டாக இருக்கும். இப்போ அதுங்க ஊட்டாமல் இப்போ கரணை தீனி கொடுக்க போச்சுன்னா சிக்கு நம்ம மாற்றி வச்சுக்கிறோம். அதனால் இப்போ யார் மொதல் ஊட்ட போவானே தெரில. எல்லாம் மேய்ஞ்சிட்டு அங்கே பாதி பேர் இங்கே பாதி பேர்னு போயிட்டாங்களே தவிர பாருங்க கொண்டை பேர் தீனி ஊட்டுற மாதிரி யாருமே இல்லை. அதுதான் இப்போ பிரச்சனை. யார் மொதல் போய் ஊட்டுவான்னு தெரில. அது கொண்டை போச்சுன்னா கரெக்டாக இருக்கும், தெரில, பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி தான் பிளான் பண்ணணும். நம்ம மேடம் வந்து தண்ணி குடிக்கிறாங்க. அடுத்து சிக்குக்கு தீனி ஊட்ட தான் போவாங்க, பார்ப்போம். சாரும் வராரு தண்ணி குடிக்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏற்றுக்கிறாங்களா ஏற்றுக்கலையா? உள்ளே போயாச்சு. எப்படி கேமராவை எந்த பக்கம் செட் பண்ணுறது? நான் ஓரளவு செட் பண்ணிக்கிறேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். கருப்பாக இருக்கிறது வந்து கருணை குட்டி. இப்போ அது தீனி கொடுத்துனுங்கிறது வந்து அதோட குட்டி தான். சரி, என்னன்னு பார்ப்போம்.
கர்ண சிக்குக்கு சிக்கு இப்போ கர்ண சிக்குக்கும் தான் சிக் ஃபீட் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அங்கே பாருங்கள், ரெண்டு சிக்குக்கும் ஊட்டுது. அப்போ எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸா? நான் தான் சொன்னேன்ல, இந்த இவன் வந்து ஊட்டுவான். மற்ற பேர் எப்படின்னு தெரில, இவங்க ரெண்டு சிக்குக்கும் தீனி ஊட்டுவான். இப்போ இதுக்கப்புறம் இவன் ஊட்டி முடிச்சிட்டோன்னே என்ன பண்ண போகிறேன், ரெண்டு சிக்கு எடுத்து கர்ணை கிட்ட வைக்க போகிறேன். கர்ணை ரெண்டுத்துக்கும் ஃபீட் பண்ணுதா இல்லையான்னு பார்ப்போம். ஃபீமேலு சிக்குக்கு ஊட்டிட்டு வந்துடுச்சு. அடுத்து யார் ஊட்ட போவான்னு தெரில. கர்ணை போகுமா இல்லை அவனான்னு தெரில. அவன் வந்து ஊட்டுற மாதிரி தெரில, போயிட்டான். அடுத்து கர்ணை தான் ரெடியாக இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம், சிக்கை மாற்றி வைப்போம். கருணைக்கு ரெண்டு சிக்கு ஒன்றுத்துலேயே வைக்கலாமா, இல்லை இதோட சிக்கு எடுத்து இங்கே வச்சுட்டேன், இங்கே இருக்கிற சிக்கு இதில் இருக்குது. இப்போ அது என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போதைக்கு சிக்கை மட்டும் மாற்றி வைக்கிறேன். அப்புறம் வேறு எதனா ஃபீட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் ரெண்டு சிக்கு எடுத்து வைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம்.